ஜெய் பீம். ரொம்ப சந்தோஷம். அற்புதமான நிகழ்வு. வழக்கம் போல தான் எமோஷ்னலாக தான் இருக்கிறேன். ஓகே, அந்த அம்மாவுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். கற்பர்களை பற்றி வாசிக்க ஆரம்பிக்கிறப்போ கற்பர்கள் என்ன பண்ணாங்க, ஆஃப்ரோ அமெரிக்கன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கலை இலக்கிய சூழலில் அவங்க ஏன் இவ்வளோ ஸ்ட்ரென்த்தானாக இருக்காங்க, லைக் அவங்களுடைய இலக்கிய வளமும் எழுத்தும் கவிதையும் ஏன் உலகளவில் இந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருக்கு, அவருடைய சினிமா ஏன் இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பேசுகிறாங்க, எப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு இடத்துலேருந்து வந்து இந்த உலகை ஆள்கிற ஒரு மொழியை இந்த என்ன சொல்கிறது, இந்த அவங்களால கட்டமைக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு கற்பர்கள் மீது எனக்கு ஒரு பெரிய பொறாமை இருக்குது. ஆக்சுவலி நான் அவங்கள பற்றி படிக்க ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய ஆசையும் கூட எப்படியாவது வந்து நம்ம தமிழ் சூழலில், இந்திய சூழலில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபார்மை வந்து எப்படியாவது க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு ஒரு பெரிய ஆசை எனக்கு. ஆக்சுவலி அது வந்து நான் அந்த அவங்கள படிக்க ஆரம்பித்ததுலேருந்து, கற்பர்களை பற்றி படிக்க ஆரம்பித்ததுலேருந்தே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய நிறைய இருக்குது. அவங்க விதவிதமாக இருந்தாங்க. ஃபனான்னு இருந்தார், பயங்கரமாக இருந்தார். அவர் படிக்கிறப்போ அவ்வளோ எப்படா இவர் வந்து இப்படி ஒரு மனித குலத்தை பற்றி இப்படி ஒரு ஆராய்ச்சி அவரால் வைக்க முடியுது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. லைக் திடீர்னு பார்த்தா ஸ்பைக்லி இருந்தார், கென்ட்ரிக் லாமர் இருக்கார், அண்ட் வந்து அவ்வளவு அற்புதமான ஆர்டிஸ்ட்டுங்க வந்து பியான்சி இருந்தாங்க. அந்த ஸ்பைக்லி எல்லாம் பார்த்தீங்களா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு படம் ஆரம்பிக்கிறப்ப சம்மந்தமே இல்லாமல் ஒரு பொண்ணை ஆட விட்டுட்டே இருப்பார். ஏன் அந்த பொண்ணை ஆடுதுன்னு அவருக்கும் தெரியாது, நமக்குமே தெரியாது. ஆனால் அவர் வந்து திட்டமிட்டு ஒரு கருப்பு அழகியலை வந்து கிரியேட் பண்ணார். எது அழகில்லையோ அந்த அழகுன்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தார். பாரு, என்னுடைய பொண்ணு இது, இவளுடைய நிறம் வந்து கருப்பு, இவளுடைய உடம்பு இப்படி இருக்கும், இவ இப்படி இருப்பா, ஆனால் இதுதான் அழகுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டே இருப்பார். அண்டு ஸ்பைக்லியோட ஒரு படத்தில் வந்து ஒயிட் பிளாக் லான்ஸ்மேன் சொல்லிட்டு ஒரு படம், சம படம் அது. அதில் வந்து கருப்புகளுடைய முக அமைப்பை வந்து பற்றி அந்த ஸ்பீச் வந்து பேசுவார். எது எது அழகில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஆமாம், எங்களுடைய கருத்த நிறம் அழகு அப்படின்னு கத்துவார் அவர். எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துவாங்க. எங்களுடைய புடைத்த மூக்கு வந்து பயங்கர அழகானது அப்படின்னு அவர் சொல்லுவார். அண்ட் எங்களுடைய பெரிய உதடு வந்து பயங்கர அழகானது அப்படின்னு சொல்லுவார். எது நீங்கள் அழகில்லை அழகில்லை அழகில்லைன்னு சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து பயங்கர அழகானது அப்படின்னு சொல்லிட்டு கற்பர்கள் மத்தியில் பேசுகிறப்ப கற்பர்கள் எல்லாருமே உற்சாகமாக வந்து கத்துவாங்க. அப்போ அதை வேவு பார்க்க வந்த ஒரு கருப்பின ஒரு போலீஸ் வந்து அவனும் வந்து கத்துவான். பயங்கரமாக இருக்கும் அந்த சீன் வந்து பார்க்குறப்போ. ஸோ இது வந்து எது அழகில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானிக்கிற ஒரு பொதுபதியில் இதுதான் அழகு, இதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு உரக்க கத்தி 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 இன்னைக்கு வந்து பிளாக் பியூட்டியை வந்து சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா வந்து ஸ்பைக்லி வந்து பண்ணியிருப்பாரு. ரொம்ப முக்கியமானது அது. ஆனால் அவர் ஆரம்பத்தில் சொல்கிறப்போ, ஆரம்பத்தில் வரப்போ என்ன அவரை பற்றி விமர்சனங்கள் இருந்ததுன்னா, அவர் ஒரு தீவிரமான ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு, அவர் ஒரு தீவிரமான வந்து கருப்பர்கள் மீது இருக்கிற ஒரு அக்கறையில் அவர் வந்து இது பண்ணிருக்காரு, வெள்ளை இன வெறுப்பை வந்து பயங்கரமாக முன்னிடுறாரு. எப்படி வந்து மால்கம் எக்ஸை வந்து சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் அவர் சொன்னார். Malcolm X, Martin Luther King, அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து பிளாக்ஸில் இருக்கிறப்போ வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் ஆக்சுவலி அதை படிக்கிறப்போ பார்க்குறப்போ நம்ம இது மாதிரி இருக்க முடியாதா, நம்ம எல்லாரும் இந்த மாதிரி வந்து நம்முடைய அரசியலை அழகில வந்து கொண்டாட முடியாதா அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஒரு வாசிப்புக்குள்ளே போகிறப்போ இங்கே யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றப்போ அடிப்படையிலேயே இந்த கலையும் இந்த அழகியலும் இந்த வளமும் மொழி வளமும் நமக்கு வந்து இயல்பாகவே இருக்கிறத வந்து நான் என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அது ரொம்ப இயல்பாக இருக்குது. நம்முடைய தெருக்களில், நம்முடைய கிராமங்களில், நம்ம தாத்தா பாடுற பாடலாக இருக்கட்டும், ஆயா பாடுற பாடலாக இருக்கட்டும், நம்ம வாசிக்கிற இசையாக இருக்கட்டும், பறையாக இருக்கட்டும், யாருமே நமக்கு டீச்சரே கிடையாது. இது வந்து அப்படியே வந்து வழி வழியாக நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்குது இல்லை. அப்போது இதோட பலம் என்னன்றதை வந்து நான் ஆக்சுவலி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ணி ஸ்டேஜ் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சுது அதோட பலம் வந்து பயங்கரமானது. ஆக்சுவலி ரொம்ப இயல்பாக இருந்தது. நம்ம தெருக்களில் பார்க்க முடிய கவனிக்காமல் நம்ம வந்து கடந்து போயிருக்கிறோம். நான் கூட வந்து அதில் பெரிய அசோசியேட் ஆனதே கிடையாது. ஊரில் வந்து மோளம் அடிக்கிறப்போ இல்லை வந்து டான்ஸ் ஆடுறப்போ இல்லை பாட்டு பாடுறப்போ நான் பெருசாக பார்க்கவே மாட்டேன். கொஞ்சம் ஒதுங்கி அப்படி போயிட்டே இருப்பேன். ஏன்னா சின்ன வயசில் வந்து சில ஒவ்வாமை இருந்தது எனக்கு. லைக் வந்து இப்படியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது, நம்ம வந்து இவ்வளோ க்ளீனாக இருக்கணும். லைக் வந்து எப்படி என் தட்டில் யாராவது சாப்பாடு என் தட்டில் யாராவது கை வச்சா நான் சாப்பிடவே மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து நான் அப்படி இருக்கணும்லாம் வந்து சின்ன வயசுலேயே நான் அப்படி இருந்தேன் நான். ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் வந்து பிரேக் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒவ்வாமையிலேருந்து விலகுவதற்கு எனக்கு வந்து படிப்பு வந்து பெரிய ஆதர்சமாக இருந்தது. அதன் பிறகு வந்து நம்முடைய தொன்மங்களை, நம்முடைய இலக்கியங்களை நமக்கு யாரெல்லாம் படித்தோம், அயோத்திதாசர்லேருந்து நிறைய பேரை நம்ம வந்து படிக்கிறப்ப வந்து நம்ம எவ்வளோ பலம் மிகுந்தவர்கள், நம்ம பலமற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கல் வாரை வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சு. இது வந்து பயங்கரமான சைக்காலஜிக்கல் வார். இது இனி பலமற்றவன் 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 சொல்லி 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 நம்ம பலம் குறைந்தவர்களாக மனதளவில் வந்து நம்மளை வந்து வச்சிருப்பாங்க. இதில் கூட இவன் மாரி செல்வராஜோட படத்தில் கூட ஒரு பாட்டு இருக்கும், படையிருந்தும் பயந்த சனம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து பயங்கரமான ஒரு வார்த்தை அது. ஆனால் நம்ம பயந்தமான்னா எனக்கு தெரியல, ஆனால் நம்ம எதுக்காகவோ கட்டுப்பட்டு இருக்கிறோம். அது யார் சொல்லி கட்டுப்பட்டோம் எனக்கு தெரியல. இப்போ கிடையாது அது. ஏதோ காலத்துக்கு காலங்காலமாக முன்னாடி நம்முடைய சந்ததியினர் நம்ம வந்து வன்முறையை வந்து தீவிரமாக எதிர்த்திருக்கிறாங்க. நம்ம வன்முறை செய்பவர்கள் கிடையாது அப்படின்ற ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து கட்டுப்பாடு, நம்முடைய பண்பாடே இதுக்கு எதிராக, வன்முறைக்கு எதிரானதாக இருந்திருக்குது, இவங்களுடைய கல்ச்சருக்கு எதிரானதாக இருந்திருக்குது. அப்போது அதை வந்து நம்மளால வந்து அதுக்கப்புறம் தான் என்னால் வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஸோ இந்த புரிஞ்சிக்க முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம உருவாக்க முடியுமா அப்படின்றது தான் என்னோட ஆசையாக இருந்தது. ஸோ அது என்னிலேருந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நான் யாருமையும் யோசிக்கவே இல்லை. இங்கே இல்லை அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கவலை தான் இருந்தது. நம்ம அங்கங்கே சில ஸ்டேஜ்களில் பார்ப்போம், சில இடங்களில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்போ, இந்த மாதிரியான ஒரு குழுவோ, இல்லை இந்த மாதிரியான இங்கே வந்து ப்ராக்டிஸில் இருக்கானா இல்லை. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன். என்னுடைய கதையை, என்னுடைய கல்ச்சரை என்னன்றதை நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போது என்னை அறிஞ்சதன் மூலமாக, நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிறது மூலமாக, அதை தெரிவிப்பதன் மூலமாக பல பேர் என் கூட வந்து சேர ஆரம்பித்தாங்க. ஏன்னா நான் வந்து அனௌன்ஸ் பண்ணேன், இதுதான் நான், இதுதான் என்னுடைய கல்ச்சர். இந்த கல்ச்சர் அப்படின்றது வந்து நான் வந்து உங்களை எதிர்க்கிற ஒரு ஆளாக நிற்கிறேன். நீங்கள் குற்றவாளிகள்னு சொல்லிட்டு நான் குற்றம் சுமத்தினேன். உடனே குற்றம் சுமத்தின உடனே அவர்கள் என்னை குற்றம் சுமத்தினார்கள், என்னை திட்டி தீர்த்தார்கள். நான் கவலையப்படலை, நான் படிக்கவே மாட்டேன். இப்போ நிறைய விஷயங்களை வந்து கண்டுக்காம போயிட்டே இருப்பேன். இக்னோர் தான் பெரிய விஷயம். பாபா ambedkar இருந்து கற்றுக்கினதே இக்னோர் தான். எல்லாரும் இக்னோர் பண்ண, இக்னோர் பண்ண, இக்னோர் பண்ணு, எதையும் உனக்கு என்ன தேவையோ அதை நீ செஞ்சுக்கிட்டே இரு, செஞ்சுட்டே இரு, செஞ்சுட்டே இரு. இதுதான் வந்து அவர்கிட்ட இருந்து. அப்படி நான் தேர்ந்தெடுத்த ஒரு மீடியம் மூலமாக எனக்கு கிடைச்ச சில விஷயங்களை நான் வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணி எல்லார்கிட்டையும் வந்து ஸ்டேஜ் பண்ணுறப்போ நிறைய பேர் என் கூட வந்து சேர்ந்தாங்க. அந்த நிறைய பேரும் அவர்களுக்கும் இதே ஆசை இருந்தது. இப்போ நான் மட்டும்தான் இந்த ஆசையோடு இருந்தேன்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு இந்த ஆசை இருந்தது. அவங்க வந்து தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள ஒரு அமைப்பை, ஒரு ஸ்டேஜை வந்து அவங்க வந்து விரும்பினாங்க. அந்த ஸ்டேஜ் தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்களாக, இவ்வளவு பேராக நம்ம வந்து விரிவடைஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ஆளுமைகளை, மிக முக்கியமான ஒரு அமைப்பை, மிக முக்கியமாக கலை இலக்கியம் சார்ந்து இவ்வளவு மக்களை வந்து நம்மளால வந்து திரட்ட முடியுது அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியமான உதாரணமாக நான் பல ஸ்டேஜ்கள் நம்ம பல பேர் நம்ம கூட இணைஞ்சு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனவு தான். இந்த கனவு என்னுடைய கனவு கிடையாது, எனக்கு முன்னாடி இருக்க என்னுடைய மூதாதையரோட கனவு, எனக்கு பின்னாடி பின்னாடி இருக்கிற யாரோ ஒருத்தருடைய கனவு. அந்த கனவு இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்கு.
மாடு உரிக்கிற கத்திக்கு வந்து மனுஷனை வந்து குத்தி கிழிக்க தெரியாதான்னா ஏன் வந்து நம்ம குத்தி கிழிக்கல? அப்படி ஒரு மிக முக்கியமான அது ஒரு பண்பாடு. அது அந்த பண்பாடை பயன் நம்மளால சுருக்கிட முடியாது. அந்த பண்பாடு ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பார்க்குறேன் நான். ஸோ அந்த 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 விஷயத்த லைக் வந்து இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளோ பேர் வந்து இருந்து இந்த இடத்துல வந்து இவ்வளோ பேர் வந்து உருவாகி அதை பேசுறதுக்கான ஒரு தளத்தை, ஸ்பேஸை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். இது பெரிய அளவில் விரிஞ்சு போகணும், ஒரு உலகம் முழுக்க இது போய் ரீச் ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அந்த ஆசையை நம்ம வந்து பயங்கரமாக வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் உண்மையிலேயே தம்மா பேண்டு, லைக் பிளாக் பாய்ஸோட பேண்டு, அவங்களோட உருவாக்கம் வந்து நான் திடீர்னு வந்து ஒரு பெரிய பாய்ச்சலாக நான் வந்து பார்க்குறேன். நான் ஒரு மியூசிக் அப்படின்னாவே வந்து யார் இருந்தது, யாரெல்லாம் இருந்தாங்க, தனி இசை கலைஞர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரியே இங்கே இருக்குது. தனி இசை கலைஞர்களுக்கான குழு, அவங்களுடைய ஆடியன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நான் உள்ளே வரப்போ இங்கே வந்து நம்ம ரிசர்ச் பண்ணுறப்போ அவ்வளோ நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய மார்கழி மக்கள் இசைக்கு அவ்வளோ ஜனங்க வராங்கன்னா அது வந்து வெறுமனே அப்படி சொல்ற முடியாது. அது வந்து ஒரு பாப்புலரான ஒரு மியூசிக். அந்த பாப்புலர் மியூசிக்கை தனி இசை ரொம்ப ஒரு இடத்துல சுருக்கி அது என்னன்னா ஸ்டேஜ் இல்லாமல் மாற்றினது தான் அதோடைய பெரிய விஷயமா நம்ம பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை வந்து ஸ்டேஜ் பண்ண உடனே வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு ஒரு பயங்கர விசிபிலிட்டி கிடைக்குது. அண்ட் இவ்வளோ பேர் வந்து ஒரு குறுகிய காலத்திலேயே வந்து நம்மளால ஒரு 3 பேண்டை கிரியேட் பண்ணியிருக்க முடிஞ்சது. இன்னைக்கு வந்து அம்பசா இருக்கு, அண்ட் வந்து பிளாக் பாய்ஸ் இருக்கு, அண்ட் இவங்க தம்மா இருக்கிறாங்க. இப்போ இந்த ஒன்றும் 3 வருஷத்துல உருவானது தான் இது. அப்போ இதுக்கு முன்னாடியே அதை ட்ரை பண்ணியிருந்தா வேற இடத்துல வந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு நல்ல விஷயம், இந்த காலத்துல நம்ம இருக்கிற சமகாலத்துல வந்து இந்த 3 பேண்டுகளும் வந்து உருவானது அப்படின்றது. இதுக்கு பிறகும் வந்து இது பெரிய அளவில் வந்து இந்த பேண்ட் வந்து இந்த மாதிரியான நிறைய பேண்டுகள் உற்பத்தி ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இது மியூசிக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எழுத்துல அவ்வளோ பெரிய ஒரு 5 ஆண்டுகளில் நிறைய எழுத்தாளர்கள், நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த நீலம் பப்ளிகேஷன் மூலமாக அண்ட் திரைப்படங்கள் வாயிலாக நிறைய இயக்குநர்களை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம். அண்ட் வந்து அனல் காயும் பறையோசை அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்த உமாதேவி வந்து அதுலேருந்து வெளிவந்திருக்கிறாங்க. அண்ட் நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலி வந்து இது வந்து இந்த இடத்துல நின்றாது, இது வந்து தொடர்ந்து எங்கேயோ போய் அதை நிற்க போகுது. நிச்சயமா கூகை அமைப்பு மேலே எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கு. அண்ட் பயங்கர மிகப்பெரிய பொறாமையும் இருக்கு நிறைய பேருக்கு. ஆனால் வந்து நான் ரீசெண்டாக பார்த்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல, 2 பேர் வந்து பண்ணி பயங்கர எக்ஸ்ட்ரானராக பண்ணியிருக்கானுங்க. செம்ம சூப்பராக வந்து அந்த ஷார்ட்ஸ் இருக்கு. அண்ட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கானுங்க. ஒரு உண்மையிலே வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்கு. ஓகே, இவங்க ஏதோ பண்ண போறாங்க, சும்மா கிடையாது, இவங்க வந்து சும்மா வந்து பசங்க வந்து வெறும் மற்றவங்களை விமர்சிக்கிற பசங்களா மட்டும் இருக்க மாட்டாங்க, நல்ல திரைப்படங்களை எடுக்கக்கூடிய பசங்களா டெஃபினட்டாக அவங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம பயங்கரமாக பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்ன சொல்கிறது, இது ஒரு பெரிய பயங்கரமாக அப்படி நிற்கணும், எல்லாரும் அலறணும், அதுதான் ஃபஸ்ட்டு, வேற ஒன்றுமே கிடையாது. அவன் நம்மளை பார்த்து பயப்படுறானா எதுக்கு வினாடி பிளு பிளுன்னு இருக்கிற பிள்ளைங்களை பார்த்தா சும்மா எங்கேயோ ஒரு சிறு கூட்டமாக இருக்கிற மக்களை நீங்கள் வந்து ஒடுக்குறது மூலமாக பயங்கர பலசாலியாக நினச்சிடக்கூடாது. சண்டைன்றது வந்து சரிசமமாக நின்று செய்கிறது தான். அதனால் அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்க. ஸோ யா, இதுதான் இந்த சண்டை நம்ம எது மூலமாக போடுறோன்னா, கத்தியை வச்சு நாங்கள் மாட்டுத்தோலை உரிப்போம், மனுஷத்தோலை உரிக்க மாட்டோம். அண்ட் வந்து மனித மனங்களை வென்றெடுக்கக்கூடிய, மனித மனங்களுக்கு இருக்கிற அழுக்குகளை கசடுகளை வந்து நீக்கக்கூடிய மருந்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த மருந்து தான் கலை இலக்கியம். அந்த மருந்து தான் வந்து பண்பாட்டு விழுமியங்களை வந்து மீட்டெடுக்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப என்ன சொல்கிறோம், ரொம்ப ஸ்போர்ட்டிவாக மற்றவர்களும் நம்மளோட இணைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்குறோம். ஸோ அதுதான் சொல்ல, நான்லாம் ஜாதி பார்க்குறதே இல்லைன்னு சொல்லுவாங்க சிம்பிளாக. நீ ஜாதியே பார்க்க வேணாடா, உன் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சேரி ஏன்டா பிரிஞ்சிருக்குதுன்னு கேளுடான்னு ஒரே கேள்வி தான் நம்ம அவங்ககிட்ட கேட்க வேண்டியது இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக கண்ணை மூடின்னு இருந்தியா நீ? உன் சேரியில், உன் ஊரில் ஒரு சேரின்னு ஏன் இருக்குதுன்னு என்னைக்காவது நீ கேள்வி கேட்டிருக்கிறியா? ஆனால் இங்கே வந்துட்டு நாங்கள்லாம் ஜாதியே பார்க்கறது இல்லை, நாங்கள்லாம் இதெல்லாம் இப்பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நீங்கள் தான் உங்களுடைய எழுத்தின் மூலமாக, உங்களோட பேச்சின் மூலமாக, உங்களுடைய திரைப்படங்கள் மூலமாக நீங்கள் வந்து தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டே இருக்கிறீங்க. போறல்ல, பொங்கலுக்கு போகல நீ, இப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போவியா போக மாட்டியா? போயிட்டு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சேரியும் ஊரும் ஏன் சேராமல் இருக்குது, அது சேர்க்கறதுக்கு நீ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உன் தாத்தங்கிட்டையும் பெரியப்பங்கிட்டையும் அம்மா கிட்டையும் அக்கா கிட்டையும் யார்கிட்டயும் சண்டை போட்டு சேர்த்து வச்சுட்டு வாடா, நம்ம எல்லாத்தையும் வந்து தீர்த்து. இல்லை இப்போ நானும் எங்கள் ஊருக்கு தான் போக போகிறேன், காலனி தான் போக போகிறேன், ஊர் தனியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து இதில் இருக்கிற முரணை சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ அதனால தான் இங்கே பண்பாடு என்பது வேறு வேறு விதமாக இருக்கிறது. ஒரு பண்பாடு அப்படின்றது வந்து வெளியிலேருந்து யாரோ ஒருத்தன் வந்தான், இதுதான் கல்ச்சர்னு சொன்னான், நீ புடிச்சுக்கிட்ட, பிடிச்சவன் எல்லாம் வர்ணத்துக்குள்ளே சேர்ந்துட்டான், பிடிக்காதவன் அவர்ணனா இருக்கிறான், வெளியே இருக்கிறான். இப்போ வரைக்கும் நான் அதுக்குள்ளே இல்லை. நான் ஏன் இல்லை? நீ ஜாதியை விரும்புகிற, நான் ஜாதியை விரும்பல. ஸோ இதை தான் இந்த இதுதான் இவர் வெயில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை பற்றி பேசினார். அந்த நிலம், மனிதன், இவன் அதோட சேர்ந்த அந்த மொழி அப்படின்றது வந்து எவ்வளோ வந்து அந்த அவனுடைய கவிதையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிகப்பியோட கவிதைகளில் வந்து நான் அதுதான் நான் பேசணும்னு நான் நினச்சேன். நான் லேண்ட்ஸ்கேப்பு, மனிதர்கள், அவங்ககிட்ட அவனுடைய கவிதைகளில் வந்து மனிதர்கள் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அண்ட் உணவு ரொம்ப முக்கியமாக இருக்குது, காதல் பயங்கரமாக இருக்குது. இதுதான் அந்த காதல், உணவு, மனிதர்கள், நிலம். இதை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா ஜாதியை கடக்கவே முடியாது உங்களால். ஜாதி அதுக்குள்ளே இருக்குது. ஒரு நிலம் எடுத்துட்டீங்களா, அந்த நிலமை வந்து நீங்கள் ஒரு நிலத்தை நீங்கள் எப்படி ஸ்டேஜ் பண்ணுவீங்க? ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு மரம், அந்த மரம் எங்கே இருக்கு, அந்த மரத்தை நீங்கள் எப்படி காட்சிப்படுத்துவீங்க?
அந்த மரத்தை காட்சிப்படுத்துறப்ப வெறும் மரம் மரமாக தான் இங்கே இருக்கா? மரம் பல கதைகளை கொண்ட மரமாக அது இருக்கு. அந்த மரம் ஊருக்கு சொந்தமாக இருக்கு, இல்லை காலனிக்கு சொந்தமாக இருக்கு, இல்லை மரத்தில் பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு, இல்லை யாரோ ஒருத்தன் தூக்கில் தொங்கியிருப்பான், பல பேர் அங்கே வந்து சண்டை போட்டிருப்பான். மரம் பல சம்பவங்களுக்கு சாட்சியாக நின்றுருக்கு. மரம் யாரோ ஒருவருக்கு சொந்தமா இருக்கு, அந்த ஒருவர் ஒரு சாதியா இருக்கிறாரு, யாரோ ஒரு கிராமத்துக்கு சொந்தமா இருக்கு. அப்ப மரம் வெறும் மரமே கிடையாது. எங்க மரத்துக்கு பின்னாடி பல கதைகள் இருக்கு. அப்ப நீ வந்து வெறும் மரத்தை நீ மரமா மட்டும் பாரு, வெயில வெயிலா மட்டும் பாரு, மழையை மழையா மட்டும் பாருன்னா நான் எப்படி பாக்குறது? என்னால பார்க்கவே முடியாது. நம்மளை சுத்தி இருக்கிற நிலம் யாரோட நிலம்? அப்ப அந்த கேள்வி நான் கேட்கிறப்ப ஏன் நிலம் என்கிட்ட இல்லை? ஏன் நிலம் என்கிட்ட இல்லைன்னா நீ இப்படி இருக்கிற அதனால உங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட இருந்து இது பிடுங்கப்பட்டிருக்கு. ஏன் பஞ்சம் நிலத்தை என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டீங்க? அதுல ஜாதி இருக்கு, எதை தொட்டாலும் அதுக்குள்ள இருக்கு. ஸோ என்னுடைய மொழி எதுக்கு பயன்படுது? என்னுடைய உடல் எதுக்கு பயன்படுது? என்னுடைய உணவு எதுக்கு பயன்படுது? இப்போ எல்லாமே இதில் இன்டர்லிங்கா ஜாதி இருக்கு. ஜாதியினால தொடர்ந்து பல இன்னல்கள் இருக்கு. அதை நான் வெளிப்படுத்துறதுக்கு என்னுடைய மொழியை, என்னுடைய உடலை, என்னுடைய ஆர்ட்டை நான் பயன்படுத்துகிறேன். அப்படிதான் விடுதலை செய்யப்பட இந்த கவிதை உலகம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கேட்டு வந்தான் ஆஃபீஸ்க்கு. வந்தவொடனே வந்து இப்போ அவன் வந்து ராமநாதபுரம் மாவட்டம், ஓகேவா, வந்து பேசுகிறப்ப எப்படி பேசுவான்? அவன் ஒரு ஸ்லாங் வச்சுருந்தான். ஏய் என்னடா ஏன்டா இப்படி பேசுகிற ஃபஸ்ட்டு? அப்புறம் அவர் கவிதை எழுதுன்னு கூட அவன் சொன்னான். நான் கவிதை படிச்சுட்டு டேய் இது கவிதையாடா அப்படின்னு கேட்டேன் நான் அவன்கிட்ட. சரி ஓகே நீ இங்கே போ, நான் அவன்கிட்ட சொன்னது தான், நீங்கள் போ, புத்தகங்களை படி. அது கவிதை கவிதை இல்லைன்றதை விட அவனுடைய எமோஷனல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவன் வச்சிருந்த கவிதைக்குள்ளே இருக்க உலகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் அதான் சொன்னேன், நீ போயிட்டு வந்து கூகை மாதிரியான ஒரு இருக்குது, நீ போயிட்டு படி அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் சேரணும் ஏதோ சொன்னான் எனக்கு. நீ முதல்ல போய் படுறான்னு சொன்னேன் நான். முதல்ல போய் படி, முதல்ல அங்கே இரு, இருந்ததுக்கப்புறம் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவன் இங்கே இருந்தான், படித்தான். படிச்சுட்டு அவன் எழுதினான். எழுதிட்டு அப்போ தான் அவன் மேலே எனக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்தது. ஸோ நிறைய பேர் அது மாதிரி என்கிட்ட வந்திருக்காங்க, நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். பல பேர் வந்து இருந்திருக்காங்க, பல பேர் ஓடிட்டு இருக்காங்க. ஓகே, அது அவங்கவுங்களோட விருப்பம் அது. நான் ஆனால் ஒருத்தங்கிட்ட அவன் ஒருத்தன் வரான், ஏதோ ஒரு ஆர்வத்தோட வரான், அவன்கிட்ட படிடான்னு சொல்லி அவனை அனுப்புகிறேன் நான். ஆனால் அவன் வந்துட்டு தன்னுடைய அக உலகத்தையும் புற உலகத்தையும் சேர்ந்து அவன் வந்து தன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு எஃபோர்ட் படுறான்ல, அது ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். அந்த எஃபர்ட் தான் வந்து இந்த எரிசோரா இன்னைக்கு வந்து இருந்திருக்கு. லைக் ஒருவேளை வந்து நான் எழுதுறது தான் கவிதை, இது நீங்கள் வந்து இதுதான் உங்களுக்கு வந்து அறிவு இல்லைன்னா எனக்கு ஒரு கவலையும் இல்லை, இதுதான் கவிதைன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கூட அவன் போயிருக்கலாம். ஆனால் அவன் வந்து பேசுகிறப்பவே வந்து என்னன்னா ரொம்ப அவனுடைய மொழியே வந்து என்னன்னா கொஞ்சம் அவனுடைய ஊர்லேருந்து தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நமக்கு கோவமே வரும் திடீர்னு, ஏன்டா இப்படி அவன் பேசுகிறான், ஒரு மரியாதை இல்லாத பேசு மாதிரி அப்படின்லாம் யோசிக்க தோணும். ஆனால் நான் அதை சரியாக புரிஞ்சுக்கிறேன். நான் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வந்து ஓகேடா நீ என்ன பண்ணா, நீ இவ்வளோலாம் பேசாத, நிறைய பேசினா இருந்தான் அன்றைக்கி எதுவும் ஏதோ மொறச்ச தெரியல, முதல்ல பேசாதடா, போயிட்டு படிச்சுட்டு வாடா அப்படின்னு தான் சொன்னேன் நான் அவன்கிட்ட. ஸோ அவன் படிச்சுட்டு வந்து ஒரு புத்தகத்தோட வந்திருக்கிறான் எரிசோறுன்னு சொல்லிட்டு. அவருடைய கவிதைகளை நான் படித்து பயங்கர சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அவனுடைய எழுத்துக்களை படித்து பயங்கர சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அண்ட் வந்து நிறைய கவிதைகளுடைய முடிவுகள் வந்து பயங்கரமாக இருக்கும். அவனுடைய கவிதையில ஒரு லாஸ்ட்டில் 2 வரிகள் வந்து பயங்கர அற்புதமாக வந்து அவன் முடிப்பான். அண்ட் வந்து அவன் கலவரமாக்குனான்ல அந்த கவிதை உட்பட எல்லா கவிதைகளுமே வந்து பயங்கரமான எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான அவன் அந்த கவிதைகள் உலகத்தில் அவனுடைய கவிதைகள் மீது எனக்கு விமர்சனமாக இருக்குது, நான் அதை சொல்லியிருக்கிறேன். அண்ட் வந்து அந்த மொழியை அவன் சீக்கிரமாகவே வந்து அவனுக்கான மொழியை அவன் விரும்புகிற ஒரு மொழியை ஈஸியாக அவன் கண்டடைவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு அவன் வந்து ஒரு பயணப்பட்டுட்டு இருக்கிறான். அண்ட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனவனே கூகைக்கு வராமல் நிற்கிறான், வர்றதில்லைல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு புக்கு போட்டவொடனே எழுதாமல் நின்றாத, படி, நிறைய படிக்கணும். ஏன்னா வந்து படிக்கிறது மூலமாக தான் நம்ம வந்து புதிய உலகத்தை வந்து கண்டடைய முடியும். புதிய உலகம் அப்படின்றது வந்து வேற ஒன்றுமே கிடையாது, நம்ம உலகத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் படித்தது மூலமாக பல புதிய புதிய மனிதர்களை சந்திச்சிருக்கேன். அந்த புதிய புதிய மனிதர்கள்னா எழுத்தின் மூலமாக, படைப்பிலக்கியம் மூலமாக நிறைய கேரக்டர்ல நான் வந்து அவங்க கூட நான் வந்து பேசியிருக்கிறேன். அந்த பேச்சின் மூலமாக நான் என்னை கண்டறிந்தேன், நான் யாருன்றதை சரியா கண்டுபிடிச்சிக்கிட்டேன். நான் இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட் என்ன, என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நான் இப்படி இருப்பேன், நான் வந்து ஏன் நான் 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 சொல்றேன்னா, இப்போ வெயில் கேட்டார்ல எது அழகுன்னு சொன்னா நான் சொல்லுவேன் ஃபர்ஸ்ட். வேற இதுதான் வந்து என்ன என்கிட்ட இருந்து தான் நான் ஆரம்பிக்கவே நான் எல்லாத்தையும் நான் விரும்புறேன் நான். ஸோ நான் பயங்கர அழகானவன், நான் பயங்கர திமிரானவன், நான் பயங்கரமான ஆள், நான் வந்து இப்படிதான் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உருவாச்சு. அதுக்கு முன்னாடி இல்லை. எனக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது. அந்த ப்ராப்ளம் வந்து ஜாதினால் உண்டாக்கப்பட்ட ப்ராப்ளம். அது வந்து என்னை வந்து ரொம்ப தொல்லை பண்ணுச்சு. என்ன ஏன் வந்து நம்ம வந்து இப்படி இருக்கிறோம், நம்ம ஏன் வந்து விலக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், ஏன் வந்து ஊர் அப்படின்றது ஒரு பொது, அந்த பொதுக்குள்ள எனக்கு ஏன் பங்கு இல்லை, எனக்கு ஏன் வந்து விடுதலை சிறுத்தையோட அந்த கவிதை இருக்குல்ல, மீசை அரும்பிய உடனே வந்து அது எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு நடந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து என் கூட நல்லா கிரிக்கெட் விளையாட இந்த பசங்க, என் கூட விளையாட இந்த பசங்க ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து 2 பேரும் வந்து பேசிக்கிறதுலேயே வந்து ஒரு விளக்கம் தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, ஏன் நமக்குள்ளே இவ்வளோ பெரிய விளக்கம் இருக்குது, எது உருவாக்குது இது?
ஏன் வந்து ஊர் திருவிழாவில் வந்து நம்மளால வந்து பங்கு பெற முடியல அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகள் தான் வந்து அந்த கேள்விகள்னால வந்து பெரிய குழப்பமான மனநிலையில பாபாசாஹேப் ambedkar தான் வந்து என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் முதல் விடையா இருந்தாரு. அந்த விடையிலிருந்து நான் பல பேர்கிட்ட போனேன், பல வாசித்தேன், பல கவிதைகள், இப்போ கவிதைகள் பல கவிதைகளை அந்த டைம்ல வந்து எல்லாத்தையும் வாசிக்கிறது அப்படி ஒரு டைம் இருந்தது. ஆக்சுவலி ஒரு 6-7 இயர்ஸ் வந்து அது ஒரு பயங்கரமாக அதுதான் வந்து என்னை வந்து சரியான ஆளாக உருவாக்குச்சு. அது ஒரு சரியான இடத்துல என்னை வந்து உந்து தள்ளிச்சு. நான் யாருன்றதை நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது விடுதலை சேவைக்கான ஒரு ஆரம்பம் தான். இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க. உங்களுக்கான ஆரம்பமும் வந்து இந்த மாதிரியான எழுத்துக்களையும் சினிமாவையும் இல்லை வந்து நாடகம் எல்லா கலை இலக்கியங்களில் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் படைக்கணும். நம்மளோட சேர்ந்து இப்போ இசை மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆகப்பெரும் ஆசை. உமாதேவி அவர்கள் தோழர் சொன்ன மாதிரி கூட ஒரு பாடு பாடுறப்போ இதெல்லாம் பாடுறப்போ நமக்கு பெரிய எழுச்சியாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்னா வந்து எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க தோழர். ஒரு கோபத்திலிருந்து விலகி ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு நம்ம வந்து போயிட்டோம். நம்ம இப்போ வந்து கொண்டாடுற காலம் இது. நம்முடைய கொண்டாட்டத்தை பார்த்து நம்மளோட சேர்ந்து எல்லாரையும் அழைச்சி நம்ம எல்லாரையும் சேர்ந்து கொண்டாடணும். கொண்டாட்டத்துக்கான காலம் இது. அந்த கொண்டாட்டத்தை வெறும் வந்து கொண்டாட்டமாக இல்லாமல் பகுத்தறிந்து ஒரு அரசியல் தன்மையோடு நம்ம யாருன்றதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, நம்ம என்ன பண்ண போறோன்றதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, நம்ம என்ன மாதிரியான வேலை செய்ய போகிறோம், இது எவ்வளோ முக்கியமானது, இது எவ்வளோ ஒரு பண்பாட்டின் தொடர்ச்சி, இது ரொம்ப சாதாரணமான வேலை இல்லை. இதுக்காக பல பேர் செத்துருக்குறான். செத்தவங்களோட மீதி தான் நம்ம. ரொம்ப சாதாரணமாக நம்மளை வந்து சொல்ற முடியாது. இந்த ஆண்டாண்டு காலமாக இந்த உலகத்துல வந்து இந்த இந்தியாவில் வந்து மனித மாண்பை மீட்டெடுப்பதற்கான பல போர் நிகழ்ந்திருக்குது. பல பேர் செத்துருக்கிறான். அந்த பல பேர் செத்தவனுடைய மீதி நம்ம. ரொம்ப சாதாரணமான ஆள் கிடையாது. நம்ம ரொம்ப ஏதோ வந்து ஏதோ நம்ம ரொம்ப ப்ரிவிலேஜாக பிறந்துட்டு ப்ரிவிலேஜாக நம்ம வாழ்ந்துட்டு கல்ச்சர்னா என்ன, நாங்கள் இதுதான் எங்களுடைய பண்பாடு அப்படின்னு பேசுகிறவங்க கிடையாது. கல்ச்சருக்காக, சாதி எதிர்ப்புன்ற ரியல் கல்ச்சருக்காக சண்டை போட்டு செத்தவங்களுடைய மீதி நம்ம. ரொம்ப சாதாரண ஆள் கிடையாது நம்ம. இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மீதி என்ன பண்ணணும், அதோட தொடர்ச்சியா இருக்கணும். அந்த பண்பாட்டின் ஃபைட்டோட தொடர்ச்சியா இருக்கணும். இங்க எது பண்பாடுன்னு சொல்றாங்களோ அந்த பண்பாட்டுக்கு எதிராக நாங்கள் ஒரு பண்பாடை வைத்திருக்கிறோம், நாங்கள் ஒரு கலாச்சாரத்தை வைத்திருக்கோம், நாங்கள் கலை, எங்களுடைய கலை எங்கிட்ட இருக்கு, அந்த கலையை வைத்து நாங்கள் உங்களை பண்படுத்துவோம் அப்படின்றதுதான் நம்மளுடைய பண்பாட்டோட தொடர்ச்சி. அந்த பண்பாட்டோட தொடர்ச்சியை நம்ம ரொம்ப சரியா புரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டமா இருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம இதையும் புரிஞ்சுக்காம கடைசியில வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை நான் சாய்பாபா கோவிலுக்கு போறேன்னு ஒரு கவிதை இருக்கும். இதுல கடைசியா முடிகிறப்போ இவ்வளவு பேசிட்டு எழுந்து போறப்போ ஆமாச்சான் போயிட்டு சாய்பாபாவை பார்த்துட்டு வரலான்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து இந்த எனதருமை ஆப்பிரிக்க அதுதான் தோழர் எடுத்துட்டேன் நான். ஸோ இதுதான் எனதருமை ஆப்பிரிக்க சகோதரனேன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. அந்த கவிதையை நீங்கள் படிக்கிறப்போ கற்பவர்களுக்கும் நமக்குமான ஒரு உறவை நம்ம சரியாக புரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து பெரிய புரட்சி செஞ்சு முடிச்சுட்டான், நீ ஏன்டா பண்ணலன்னு கேட்குறப்ப எனக்கும் ஆசை தான் பண்ணிடணும், ஆனால் எனக்கு வியாழக்கிழமையா இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு.
ஸோ அப்படிதான் இருக்கிறாங்க. இங்கே பேர் நிறைய பேர் வந்து பயங்கரமாக சாமியெல்லாம் கும்பிட்டு பயங்கரமாக வந்துருக்கிறீங்க. நல்ல விஷயம். ஸோ அடையாளம், அது ஒரு அடையாளம் தான். அந்த அடையாளம் இப்போ நம்ம கூட ஐடென்டி பாலிடிக்ஸ் தான் சொல்லுவாங்க நம்மளை சொல்கிறப்போ. அவன் அடையாள அரசியல் செய்யணும். ஆமாம், அடையாள அரசியல் தான். உன்னை எதிர்க்கிற அடையாள அரசியல் நான் பண்ணுறேன் நான். ரொம்ப சிம்பிளாக அது.
அந்த அடையாள அரசியல் இல்லை, அவங்க கொடுத்த அடையாளத்தை நீங்க கொண்டாடுறீங்க.
ஆமாம், அதுதான். அதனால வந்து இது ஒரு எதிர்பண்பாட்டு எதிர்கருத்தியல் அப்படின்னு என்ன சொன்னாலும் இதுதான் வந்து மனிதனை பண்படுத்து போகிற, மனிதனை வந்து என்ன சொல்றது, அவனுக்குள்ள இருக்கிற கசடுகளை, அந்த மாண்பை, ரொம்ப கசடுகளை நீக்கி மாண்பை மீட்டெடுக்கிற ஒரு வேலையை நம்ம எல்லாரும் குழுவாக சேர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நீலம் என்பது வெறுமனே வந்து ரஞ்சித்தோ இல்லை மற்றவர்கள் ஒரு சில குழு அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் நீலம். நீங்கள் இல்லைன்னா வந்து நீலம் அப்படின்றது கிடையாது. விடுதலை சிகப்பு மாதிரி நிறைய பேர் வரணும், தம்மா மாதிரி நிறைய பேர் வரணும். உண்மையிலேயே தம்மா பாடுறப்போ வந்து அந்த புத்தம் சார்னாங்க, அப்படி பாடுறப்பே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு செம்மையா அவன் கிட்டார் வேற லெவலில் இருந்தது வந்து. அண்ட் வந்து ஒரு பயங்கரமா ஒரு திருப்தி இருந்தது, ஒரு சந்தோஷம் இருந்தது. ஓகே, நம்ம ஒரு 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 அந்த வேலை ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இப்படி ஒன்று நின்று இருக்கு, இது வந்து நம்ம அப்படி வெளியில இருந்து பார்க்குறேன் நான், அதை அசோசியேட் ஆகாமல் அப்படியே உட்காந்து பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதுதான் நம்ம முன்னோர்கள் நம் விரும்பினார்கள், இதை தான் நம்ம அப்பா அம்மாக்கள் விரும்பினார்கள், இதை தான் நாம் விரும்புகிறோம், நம்முடைய குழந்தைகளும் இதுதான் விரும்புவார்கள். ஸோ நம்ம வந்து தன்னிச்சையாக செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. நம்ம யாருன்றதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விடுதலை சிறப்புகள், நிறைய தம்மா, நிறைய நிறைய பேர் இங்கிருந்து இயக்குநர்களாம் வரப்போறீங்க, நிறைய பேர் வந்து உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த உருவாக்கத்தை இந்த சமூகம் விரும்புகிறது. அந்த சமூகத்துக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. இது வந்து எப்பவுமே நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது வந்து நீங்க வந்து ஒரு சர்வீஸா மட்டும் நினைச்சிடக்கூடாது. நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ற கழிவிறக்கத்தோடு கூடிய ஒரு யோசனை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமானது. ambedkar அதை அறவே வெறுத்தார். தன்னை வந்து கழிவிறக்கத்தோடு அணுகக்கூடியவர்களை அவர் ஒரு நாளும் வந்து அவர் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. இது வந்து அவருடைய கடமையா நினைச்சாரு. இந்த சமூகம் வந்து முன்னேற வேண்டும் என்பது அவருடைய கடமையா நினைச்சாரு. ஏன்னா அவர் அதுல இருந்தாரு. அதே போலதான் நம்ம ஒரு கடமையா இதை வந்து செய்ய வேண்டியது இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு இடத்திற்கு நம்ம நோக்கி நகர வேண்டியது இருக்கு. நமக்குள்ள இருக்கிற விமர்சனங்களை நம்ம சரி செய்து கொண்டு ரொம்ப ஒரு நமக்கு தேர்ந்தெடுத்த ஒரு பாதையை புத்தன் வழி நின்று நம்ம நிகழ்த்தி காட்ட வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அது ஒரு பெரிய ஃபைட் இருக்கு. அந்த ஃபைட்டை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எப்போதும் போல நமக்கு தேவை. நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த சண்டையை செஞ்சு முடிப்போம். மகிழ்ச்சி. ஜெய் பீம்.